திருவாரூர் அருகே ரோட் ஷோ சென்ற முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பொதுமக்களும் திமுக தொண்டர்களும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக திருவாரூர் சென்றுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் பவித்ரமாணிக்கம் கடைத்தெருவிலிருந்து ரோட் ஷோ சென்றார். அவருடன் கைகுலுக்கியும் செல்ஃபி எடுத்தும் மக்கள் மகிழ்ந்தனர். முன்னதாக திருவாரூர் அருகே காட்டூரில் உள்ள கலைஞர் கோட்டத்தில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் வாழ்க்கை வரலாறு குறித்த புகைப்பட கண்காட்சியை முதலமைச்சர் ஸ்டாலின் பார்வையிட்டார். இதையடுத்து திருவாரூர் ரயில்வே மேம்பாலம் அருகில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் ஒன்பது அடி உயர வெண்கலச் சிலையை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். இரண்டாயிரத்து இருபத்தாறில் அதிமுக தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சியமைக்கும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். கடந்த திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் கோவையில் நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். இந்த பயணம் தொடர்பாக அதிமுக தொண்டர்களுக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில் திமுக ஆட்சியில் பொதுமக்கள் படும் துன்பங்களை நேரில் கேட்டறிந்ததாகவும் விவசாயிகள், நெசவாளர்கள், சிறு குறு தொழில் செய்பவர்கள் உள்ளிட்ட பல தரப்பட்ட மக்களும் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். ஒடுக்கப்பட்ட மக்களும் பாட்டாளி வர்க்கமும் திமுக ஆட்சியில் மகிழ்ச்சியாக இல்லை என விமர்சித்துள்ள எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பரப்புரைக்கு செல்லும்போது மக்களின் கோபத்தை முதலமைச்சர் அறிவார் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு அதிமுக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சியமைக்கும் என தொண்டர்களுக்கு எழுதிய மடலில் உறுதிபட கூறியுள்ளார்.
கடலூரில் ரயில் விபத்து நிகழ்ந்த இடத்தில் ஆய்வு மேற்கொண்ட ரயில்வே உண்மை கண்டறியும் குழுவினர் பள்ளி வேன் ஓட்டுநரிடமும் விசாரணை நடத்தினர். கடலூர் செம்மங்குப்பத்தில் நேற்று முன்தினம் காலை தண்டவாளத்தை கடக்க முயன்ற தனியார் பள்ளி வேன் மீது ரயில் மோதியதில் இரண்டு மாணவர்கள் மற்றும் மாணவி ஒருவர் உயிரிழந்தனர். கேட் கீப்பர் அலட்சியத்தால் இந்த விபத்து நடந்ததாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் தெற்கு ரயில்வேயின் உண்மை கண்டறியும் குழுவினர் விபத்து நடந்த இடத்தில் நேற்று ஆய்வு மேற்கொண்டனர். செம்மங்குப்பத்தில் புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள கேட் கீப்பரிடமும் விசாரணை நடத்தினர். ரயில் விபத்தில் படுகாயமடைந்த பள்ளி வாகன ஓட்டுநர் சங்கர் உயர் சிகிச்சைக்காக ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவரிடமும் உண்மை கண்டறியும் குழுவினர் விசாரித்தனர். சுமார் அரை மணி நேரம் நடைபெற்ற விசாரணைக்கு பிறகு அதிகாரிகள் புறப்பட்டுச் சென்றனர். பள்ளி வாகன ஓட்டுநரின் உடல்நிலை எவ்வாறு உள்ளது என்றும் விபத்து குறித்தும் விசாரணை செய்ததாக திருச்சி ரயில்வே கோட்ட அதிகாரிகள் தெரிவித்தனர்.
அனைத்து ரயில்வே கேட் மற்றும் கேட் கீப்பர் அறைகளில் உடனடியாக சிசிடிவி கேமராக்கள் பொருத்த ரயில்வே நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. கடலூரில் பள்ளி வேன் மீது ரயில் மோதி மூன்று பேர் உயிரிழந்த விபத்தை தொடர்ந்து ரயில்வே கேட்களில் பின்பற்றப்பட வேண்டிய வழிமுறைகளை ரயில்வே நிர்வாகம் வெளியிட்டுள்ளது. அதன்படி அனைத்து ரயில்வே கேட் மற்றும் கேட் கீப்பர் அறைகளிலும் உடனடியாக சிசிடிவி கேமராக்கள் பொருத்த வேண்டும். ரயில்வே கேட்டை கடந்து செல்லும் வாகனங்கள் எண்ணிக்கை பத்தாயிரத்திற்கு மேல் உள்ள ரயில்வே கேட்களில் தானியங்கி இன்டர்லாக் அமைப்பு பொருத்த வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இன்டர்லாக்கிங் இல்லாத கேட்களில் கேட் கீப்பர், ஸ்டேஷன் மாஸ்டரின் குரல் பதிவுகளை தொடர்ந்து கண்காணிப்பது அவசியம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரயில்வே கேட் அருகில் வேகத்தடைகள், எச்சரிக்கை பலகைகள் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். லெவல் கிராசிங்கில் இன்டர்லாக்கிங் பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் அனைத்து ரயில்வே கேட்களை பதினைந்து நாட்களில் ஆய்வு செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட பதினோரு வழிமுறைகளை ரயில்வே நிர்வாகம் வெளியிட்டுள்ளது.
முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் என்று ஆசிரியர் தேர்வாணையம் அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் நடப்பாண்டில் ஏழாயிரத்து ஐநூற்று முப்பத்தைந்து ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப உள்ளதாக ஆசிரியர் தேர்வு வாரியம் தனது ஆண்டு திட்ட அட்டவணையில் அறிவித்திருந்தது. இந்நிலையில் முதுநிலை பட்டதாரி ஆசிரியர், உடற்கல்வி இயக்குநர் மற்றும் கணினி ஆசிரியர் ஆகிய பணியிடங்களுக்கு செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி தேர்வு நடத்தப்படும் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. இந்த தேர்வுக்கு ஆகஸ்ட் பன்னிரண்டாம் தேதி வரை ஆன்லைன் வாயிலாக விண்ணப்பிக்கலாம் என்றும், விண்ணப்பத்தில் திருத்தம் செய்ய விரும்புவோர் ஆகஸ்ட் பதிமூன்று முதல் பதினாறாம் தேதிக்குள் திருத்தம் மேற்கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் எவ்வளவு பதவியிடங்கள் நிரப்பப்படும் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் தனது விளம்பரத்தில் குறிப்பிடவில்லை.
கீழடியில் குறிப்பிடத்தக்க வகையில் எதுவும் கிடைக்கவில்லை என கூறிய அதிகாரியை மூன்றாம் கட்ட அகழாய்வு குறித்த அறிக்கை தாக்கல் செய்ய தொல்லியல் துறை உத்தரவிட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினான்கு இரண்டாயிரத்து பதினாறு வரை சிவகங்கை மாவட்டம் கீழடியில் முதல் மற்றும் இரண்டாம் கட்ட அகழாய்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. அந்த பணிகளின் கண்காணிப்பாளராக அமர்நாத் ராமகிருஷ்ணன் செயல்பட்டார். பின்னர் அவர் அசாமுக்கு மாற்றப்பட்டு மீண்டும் சென்னைக்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். கீழடி அகழாய்வு தொடர்பாக இந்திய தொல்லியல் துறையிடம் அமர்நாத் ராமகிருஷ்ணன் அறிக்கை தாக்கல் செய்தார். ஆனால் அந்த அறிக்கையில் மாற்றங்கள் செய்து மீண்டும் தாக்கல் செய்ய உத்தரவிடப்பட்டது. இதற்கு தமிழ்நாடு அரசு உட்பட பல்வேறு தரப்பிலிருந்து எதிர்ப்புகள் வந்தன. இந்நிலையில் மூன்றாம் கட்ட அகழாய்வு பணிகளை மேற்கொண்ட கண்காணிப்பாளர் பி எஸ் ஸ்ரீராமனிடம் அந்த ஆய்வு குறித்த அறிக்கை தாக்கல் செய்ய மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இவர் கீழடியில் குறிப்பிடத்தக்க கண்டுபிடிப்புகள் எதுவும் கிடைக்கவில்லை என இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு கூறி கண்டனங்களுக்கு ஆளானவர். அவர் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஓய்வு பெற்ற நிலையில் நொய்யலாற்றின் வடக்கு கரையில் உள்ள கொடுமணல் பகுதியில் நடத்தப்பட்ட ஆய்வு குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய ஏஎஸ்ஐ பொது இயக்குநர் ஒய் எஸ் ராவத் உத்தரவிட்டுள்ளார். அகழாய்வில் எதுவும் கிடைக்கவில்லை என கூறிய அதிகாரியை மீண்டும் அறிக்கை தாக்கல் செய்வதன் மூலம் அதனை வைத்து அமர்நாத் ராமகிருஷ்ணனின் அறிக்கைக்கு எதிரான கருத்துக்களை கூற மத்திய அரசு முயற்சி செய்வதாக கண்டனங்கள் எழுந்துள்ளன.
போதைப்பொருள் பயன்படுத்தியதாக கைது செய்யப்பட்ட நடிகர்கள் ஸ்ரீகாந்த் மற்றும் கிருஷ்ணாவுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் நிபந்தனை ஜாமீன் வழங்கிய நிலையில் இருவரும் புழல் சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்டனர். போதைப்பொருள் பயன்படுத்திய விவகாரத்தில் நடிகர் ஸ்ரீகாந்தை கடந்த ஜூன் இருபத்தி நான்காம் தேதி சென்னை நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தினர் கைது செய்தனர். ஸ்ரீகாந்திடம் நடத்திய விசாரணை அடிப்படையில் நடிகர் கிருஷ்ணா இருபத்தாறாம் தேதி கைது செய்யப்பட்டார். இதையடுத்து இருவரும் புழல் சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த நிலையில் நடிகர்கள் ஸ்ரீகாந்த், கிருஷ்ணா ஆகிய இருவரும் பிணை வழங்க கோரி தாக்கல் செய்த மனுக்கள் சென்னை போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இதையடுத்து இருவர் தரப்பிலும் பிணை வழங்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுக்கள் நீதிபதி நிர்மல்குமார் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது ஸ்ரீகாந்த் மற்றும் கிருஷ்ணாவுக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கி நீதிபதி உத்தரவிட்டார். மறு உத்தரவு பிறப்பிக்கும் வரை வழக்கின் புலனாய்வு விசாரணை அதிகாரி முன் தினமும் ஆஜராக வேண்டும் என நிபந்தனையுடன் இந்த ஜாமீன் வழங்கப்பட்டது. இதையடுத்து புழல் சிறையில் இருந்து இருவரும் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டனர். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என விசிக தலைவர் தொல் திருமாவளவன் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். பீகார் மாநில சட்டப்பேரவைத் தேர்தல் இந்த ஆண்டு இறுதிக்குள் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியலை திருத்தும் பணியில் ஈடுபட்டு வருகிறது. இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தம் அவசர அவசரமாக நடத்தப்படுவதாகவும் இதனால் ஆளும் பாஜகவுக்கு ஆதரவான வாக்குகளை மட்டும் பாதுகாக்கும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக இந்தியா கூட்டணி கட்சிகள் குற்றம் சாட்டின. இதையடுத்து தேர்தல் ஆணையத்தின் முடிவை எதிர்த்து ஜனநாயக சீர்திருத்த சங்கம் சமூக செயற்பாட்டாளர் யோகேந்திர யாதவ், திரிணாமுல் எம்பி மஹுவா மொய்த்ரா உள்ளிட்டோர் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இந்நிலையில் குடியுரிமைக்கான ஆதாரத்தை அடிப்படையாக கொண்டு தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியலில் திருத்தம் செய்வது சிறுபான்மை மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் செயல் என்றும், அடுத்த ஆண்டு தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இதுபோன்ற நடவடிக்கையால் லட்சக்கணக்கான வாக்காளர்களின் வாக்குரிமை பறிபோகும் நிலை ஏற்பட்டுள்ளது என்றும் கூறி வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என விசிக தலைவர் திருமாவளவன் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார்.
தலைநகர் டெல்லியில் ஒரே நாளில் இரவு பெய்த மழையால் நகரமே வெள்ளக்காடாக மாறிய காட்சிகள்தான் இவை. டெல்லியில் நேற்றிரவு பெய்த மழையால் பல்வேறு இடங்களில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. தௌலாகான் பகுதியில் இடுப்பளவிற்கு தண்ணீர் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். மழைநீரில் சிக்கி பழுதடைந்த வாகனங்களை வாகன ஓட்டிகள் தள்ளிக்கொண்டு சென்றனர். அங்குள்ள மேம்பாலத்திலிருந்து அருவி போல் மழைநீர் கொட்டியது. இதேபோன்று ஹரியானா மாநிலம் குருகிராமில் நேற்றிரவு பலத்த மழை கொட்டி தீர்த்தது. எம்ஜி சாலை, ஹீரோ ஹோண்டா சவுக் பகுதிகளில் தண்ணீர் சூழ்ந்ததால் வாகன ஓட்டிகள் அவதிக்கு ஆளாகினர்.
இந்தியா ஆப்பிரிக்க நாடுகளை வெறும் கனிம வளமிக்க நாடாக மட்டும் பார்க்கவில்லை என்று நமீபியா நாடாளுமன்றத்தில் பிரதமர் மோடி தெரிவித்தார். Ghana, Trinidad and Tobago, Argentina, Brazil நாடுகளில் சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்த பின்னர் ஆப்பிரிக்க நாடான நமீபியாவுக்கு சென்ற பிரதமர் மோடிக்கு வின்தோக் விமான நிலையத்தில் பாரம்பரிய முறைப்படி வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து அந்நாட்டு அதிபர் நெட்டம்போ நந்தி என்டைட்வாவுடன் பிரதமர் மோடி பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது பாதுகாப்பு, டிஜிட்டல் தொழில்நுட்பம், வேளாண்மை, சுகாதாரம், கனிம வளம் உள்ளிட்ட துறைகள் குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டது. பிரதமர் மோடிக்கு அந்நாட்டின் உயரிய விருதான பெல்விட்சியா மிராபிலிட்ஸ் என்ற விருதை நமீபிய அதிபர் வழங்கி கௌரவித்தார். பின்னர் அந்நாட்டின் நாடாளுமன்றத்தில் பிரதமர் மோடி உரையாற்றினார்.
We believe that Africa must not be just a source of raw materials. Africa must lead in value creation and sustainable growth.
அதைத் தொடர்ந்து நமீபியா பயணத்தை முடித்துக் கொண்டு பிரதமர் மோடி இந்தியா புறப்பட்டார். இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது டெஸ்ட் போட்டி லண்டன் லார்ட்ஸ் மைதானத்தில் இன்று தொடங்குகிறது. இங்கிலாந்து சென்றுள்ள இந்திய அணி ஐந்து டெஸ்ட் போட்டிகளில் விளையாடுகிறது. லீட்ஸ் நகரில் நடைபெற்ற முதல் போட்டியில் இங்கிலாந்து வென்ற நிலையில் பர்மிங்ஹாமில் நடைபெற்ற இரண்டாவது போட்டியில் இந்தியா வெற்றி பெற்றது. இந்த நிலையில் கிரிக்கெட்டின் மெக்கா என்று அழைக்கப்படும் லண்டன் லார்ட்ஸ் மைதானத்தில் மூன்றாவது போட்டி இன்று தொடங்குகிறது. இங்கிலாந்து அணியை பொறுத்தவரையில் விளையாடும் பதினோரு பேர் கொண்ட அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. வேகப்பந்து வீச்சாளர் டங்குக்கு பதில் ஆல்ரவுண்டர் ஜோப்ரா ஆர்ச்சர் சேர்க்கப்பட்டுள்ளார். இந்தியாவை பொறுத்தவரையில் கடந்த போட்டியில் விளையாடாத ஜஸ்பிரீத் பும்ரா விளையாட உள்ளார். இதேபோல நிதிஷ் ரெட்டிக்கு பதில் ஹர்ஷ்தீப் சிங் சேர்க்கப்படலாம் என தெரிகிறது. லண்டன் நகரில் கடந்த சில நாட்களாக வெயில் கொளுத்தி வருகிறது. முப்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகும் என கணிக்கப்பட்டுள்ளது. டெஸ்ட் தொடர் ஒன்றுக்கு ஒன்று என சமநிலையில் உள்ள நிலையில் இந்த டெஸ்டில் வெற்றி பெறுவதற்கு இரு அணிகளும் தீவிரம் காட்டும் என்பதால் உள்ளூர் வெப்பத்தோடு விளையாட்டு அனலும் பறக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
யூடியூபில் இருந்து பெறப்படும் வருமானத்திற்கு பல்வேறு கட்டுப்பாடுகளை அந்நிறுவனம் கொண்டு வந்துள்ளது. அதன்படி மீண்டும் மீண்டும் பதிவேற்றப்படும் வீடியோக்கள், ஒன்றைப் போலவே மற்றொன்றை உருவாக்கும் வீடியோக்கள், குறைந்த தரம் கொண்ட வீடியோக்களுக்கு இனி வருமானம் வழங்குவதை யூடியூப் கடினமாக்கியுள்ளது. அசல் உள்ளடக்கத்துடன் புதிதாக உருவாக்கும் படைப்பாளிகளுக்கு மட்டுமே வருவாய் வழங்கப்படும் என்றும் அந்த வீடியோக்கள் மட்டுமே அதிகம் விளம்பரப்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று செயற்கை நுண்ணறிவு மூலம் உருவாக்கப்படும் வீடியோக்களும் வருமான வரம்பில் வராது என அறிவிக்கப்பட்டுள்ளது.
அதே நேரம் யூடியூபில் வருமானத்திற்கு முறையீடு செய்வதற்கான வரம்பில் எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை. ஆயிரம் சப்ஸ்கிரைபர்களுடன் பன்னிரண்டு மாதங்களில் நான்காயிரம் பொது பார்வை மணி நேரம் அல்லது தொன்னூறு நாட்களில் ஒரு கோடி ஷார்ட்ஸ் பார்வையாளர்கள் கொண்டவர்களே யூடியூபில் வருமானத்திற்கு தகுதியாக முடியும் என்ற கட்டுப்பாடு அப்படியே தொடர்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டுப்பாடுகள் உண்மையான படைப்பாளர்களை பாதுகாக்கும் விதமாக கொண்டுவரப்படுவதாகவும் இந்த புதிய விதிமுறை வரும் பதினைந்தாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் என யூடியூப் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.